என்ன ரேட்ண்ணா இருபத்தி என்ன ரேட் குடுப்பீங்க இருபத்தி மூணு ரூபா பல்லு போட்டுருச்சேண்ணா ஆறு புள்ளு போட்டுருச்சிங்களா அருமையான செம்மறி குட்டிங்க ஒவ்வொரு குட்டியும் நாலாயிரம் ஐயாயிரம் ரேட் சொன்னாங்க கொடுக்குற ரேட் கேட்டேன் வந்து பேசுனா அனுப்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொன்னார் எல்லாமே அருமையான குட்டிங்க கெடா குட்டி எல்லாமே கலந்து தான் இருக்குது மேச்சேரி ஆட்டு சந்தையில் நீங்கள் வந்து பாருங்கள் எல்லாமே நல்ல குட்டி அருமையாக இருக்குது இந்த ரெண்டு வெள்ளாடுமே பதினெட்டாயிரம் ரூபாய் சொல்லுறீங்க வியாபாரி நல்ல ரேட்டு தான் பாருங்க நாம் ஒரு ரேட் சொல்கிறோங்க வரையும் ஒரு ரேட் கேட்குறாங்க பரவாயில்ல அனுசரித்து கொடுத்தலான்னு பார்த்தா கூட இடையில கிரங்கி வந்து இல்லை அந்த குட்டி அவ்வளோ ரேட் போகாது இந்த குட்டி அவ்வளோ ரேட் போகாது பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லி கொலை தான் இருந்துச்சு

குட்டி <muchin> <muchin> அக்கா இந்த குட்டி எங்கதான் போய் நீ வாங்கிட்டு வர எங்க வாங்கிட்டு வர நீங்க நேரட்டنا சொல்றீங்க மொத்த கேடா எல்லாம் கலந்து எல்லாம் கலந்து இருக்குங்களா செம்பிருட்டி எல்லாம் கலந்து ரொம்ப சின்ன புட்டியா இருக்கும் போல நல்லாடு புட்டியா நேரட்டنا சொல்றீங்க கிட்டி வந்து மாதிரி என்ன ரேட்டில ஸ்டார்ட் ஆகுது நம்ம கிட்ட 1000 ரூபாயில இருந்து இருக்குங்களா இல்ல நம்ம பண்ணிறதுதான இல்ல நம்ம வீட்லயே வச்சு

பதிமூணு பதிமூன்று ரேஸ்ல வந்து தெரியல பதிமூன்று ரேட்டு வாங்கியிருக்கிறாங்க அருமையான குட்டி வியாபாரம் முடிஞ்சிருக்கு

இந்த மேச்சேரி ஆட்டு சந்தையிலே என்னை பார்த்து நான் பார்த்து வியந்த குட்டியில் இந்த ஆட்டுக்குட்டி சொன்னாங்க நல்லா பார்க்க நல்லா புஜிட்டிக்காக இருந்துச்சு என்ன தீவனம் கொடுக்குறாங்க தெரில ரொம்ப அருமையாக கூட்டி எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வியாபாரம் இருந்தாங்க இந்த குட்டியை நல்லா பார்க்க நல்லா புஜிட்டிக்காக நல்லா ஜெய்ஜெயண்டிக்காக இருந்துச்சுங்க ரொம்ப அருமையான குட்டி ஆடு தேவைப்பட்டு தான் பயன்றிவிங்க மேச்சேரி ஆட்டு சந்தைக்கு வாங்க அருமையான ஆடு நிறைய வருது வியாபாரங்கிட்ட நீங்களே டைரெக்டாக பேசி கலந்து வாங்குங்க அந்த கரெக்டாக பார்த்து வாங்கனா அது குட்டி நமக்கு அருமையான குட்டி இந்த குட்டியும் பார்த்தேன் கடைசியாக அந்த கிளம்பும் போது இந்த குட்டி நான் வந்து வீடியோ எடுத்தேன் ரொம்ப சூப்பராக இருக்குது குட்டி பட் அந்த குட்டிக்காரங்க கூட யாரும் இல்லை அதனால குட்டி மட்டும் இருந்துச்சு ஒரு வீடியோ எடுத்துங்க குட்டி நல்லா ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாகவே இருக்குது குட்டி நல்லா அருமையான குட்டிங்க செம்மொழி